இதான் மக்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. எல்லாம் திமுகவோட அமைச்சர்கள் அவங்களோட தரம் எப்படின்னு நல்லா தெரிஞ்சிருக்கு. கண்டிப்பாக இப்போ ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அவர் அந்த அமைச்சர் மட்டும் இல்லை, எல்லா அமைச்சர் மேலும் அவங்க வந்து அவங்களோட சரியாக புரிஞ்சு வச்சிருக்காங்க மக்கள். அவங்களுக்கு தகுந்த பாடத்தை மக்கள் புகட்டுவார்கள்.
சார், திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு வந்து பாஜகவை வந்து தவெக வந்து எதிர்க்கிறது இல்ல, பேருக்காக மட்டும்தான் பாஜக வந்து தவெக எதிர்க்குதுன்ற குற்றச்சாட்டு இருக்கு. இது உங்களோட கருத்து சார்?
எப்படி பேருக்காகனா எப்படி ஒன்றிய அரசு கொண்டு வந்த தமிழகத்துக்கு எதிரான அனைத்து திட்டங்களுமாக இருந்தாலும் சரி, அனைத்து சட்டங்களாக இருந்தாலும் சரி, தவெக வந்து முதல் கட்சியாக கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. இந்த கண்டனத்தை நாங்கள் விமர்சனத்தை நம்ம முற்றிலும் ஏற்கவே முடியாது.
சார், கடைசி கேள்வி, தொடர்ச்சியாக நீங்க வந்து பாஜக கூட்டணியை புறக்கணித்தாலும் தவெக தங்கள் கூட்டணிக்கு வர வேணும்னு சொல்லிட்டு என்டிஏ கூட்டணி வந்து குரல் இருந்துகிட்டே இருக்கு. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அவங்க கூட போறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
எங்கள் நிலைப்பாட்டில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கோங்க. எங்கள் பாஜக எங்கள் கொள்கை எதிரின்னு நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். ஏற்கனவே இதை பற்றி ஆரம்பத்தில் என்ன சொன்னோமோ அதே தான் இப்போவும், இப்போ சொல்கிறது தான் எப்போவும்.
சார், தொடர்ச்சியாக நிறைய பேர் வந்து இப்ப தவெக இணைஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து நிறைய பேர் வந்து இணைறதுக்கு அதிமுக வாய்ப்பு இருக்கா சார்?
பொறுத்திருந்து பாருங்கள்.
ஓகே, நன்றி sir.
Right, thank you, thank you.